வணக்கம். Vyomveda Astrology Nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் விருச்சிகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய சாதகமான நேரங்களை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகளை ஆராய்வோம். விருச்சிகம் ராசியில் மூன்று முக்கிய நட்சத்திரங்கள் உள்ளன: விசாகம், அனுராதா மற்றும் கேட்டை. விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதம் மட்டும் விருச்சிகத்தில் அமைந்துள்ளதால் இலக்கை நோக்கிய உறுதியும் ஆழ்ந்த நிலைத்தன்மையும் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். Anuradha நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் விருச்சிகத்தில் முழுமையாக பரவி பக்தியுள்ள விசுவாசத்தையும் ஒழுங்கமைப்பு திறனையும் உங்கள் வாழ்க்கையில் வலுப்படுத்துகின்றன. அதேபோல் விருச்சிகத்தில் முழுமையாக அமைந்துள்ள கேட்டை நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும் தலைமைத்துவ திறனையும் பாதுகாப்பு உணர்வையும் வளர்த்தெடுக்க உங்களை ஊக்குவிக்கின்றன. இந்நட்சத்திரங்களின் சிறப்பான கலவையால் விதையின் முளைப்பு போல உங்கள் வாழ்க்கையில் படிப்படியான வளர்ச்சி ஏற்படும். நமது வேத பார்வையின் அடிப்படையில் இந்த மாதத்தில் உங்கள் அகத்திலும் புறத்திலும் சிறந்த மாற்றங்கள் உருவாகும். இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் இப்போது கிரக நிலைகளையும் ஆராய்வோம். சுக்கிரன் பகவான் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் இருபது நாட்களில் எட்டாம் வீட்டில் அமைந்து ஆழமான மாற்றங்களை ஊக்குவிக்கிறார். இருபத்தொன்றாம் தேதி அன்று ஒன்பதாம் வீட்டுக்கு மாற்றம் பெற்று தத்துவம் மற்றும் உயர் அறிவுக்கான விரிவாக்கத்திற்கு வழிவகுக்கிறார். குரு பகவான் எட்டாம் வீட்டில் நிலைத்திருந்து ஆன்மீக மற்றும் ஞான வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைகிறார். புதன் பகவான் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் வக்ர நிலையில் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக தொடர்பாடல் மற்றும் கல்விசார் விஷயங்களில் மறுபரிசீலனை மற்றும் தெளிவுபடுத்தும் முயற்சிகள் தேவைப்படும். இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் முடிவில் பத்தாம் வீட்டுக்கு செல்வதால் தொழில்முறை மற்றும் பொது வாழ்வில் புதிய உந்துதல் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகும். செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீட்டில் மாதம் முழுவதும் நிலைத்திருந்து வருமானம் மற்றும் சாதனைகளுக்கான வலுவான ஆதரவை வழங்குகிறார். நண்பர்களின் ஒத்துழைப்பும் இந்த சஞ்சாரத்தில் அதிகரிக்கக்கூடும்.
சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் அமர்ந்திருப்பதனால் படைப்பாற்றல், குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள் மற்றும் உடல் நல கவலைகள் போன்ற பகுதிகளில் பொறுமையுடனும் முனாய்வுடனும் அணுகும் வழிதான் சிறந்த பலனை தரக்கூடும். ராகு பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் வீட்டு அமைதி மற்றும் மனநிலை சமநிலைக்கு சில சவால்கள் உருவாக வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் கேது பகவான் பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் தொழில் துறையில் ஆழமான ஆனால் மெதுவான மாற்றங்களை கொண்டு வருகிறார். சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு மாறுகிறார். இந்த மாற்றம் தொழில் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். சூரிய உதயத்தின் ஒளிமயமான வாய்ப்புகளைப் போல இந்த சிறப்பான கிரக அமைப்புகள் உங்கள் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சக்தியை பெற்றவை. இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் நல்ல காலங்களை பார்ப்போம். சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் தொழில்முறை அடையாளத்தில் புதிய பரிமாணங்களை ஏற்படுத்துவார். இந்த மாற்றம் தலைமைத்துவ பொறுப்புகளுக்கும் பொது அங்கீகாரத்துக்கும் வழிவகுக்கும். பத்தாம் வீட்டில் கேது பகவான் இருப்பது பாரம்பரியமற்ற முறைகளிலும் புதுமையான அணுகுமுறைகளிலும் உங்கள் வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. இந்த மாதத்தின் கடைசி இரு வாரங்களில் தொழில் முன்னேற்றத்திற்கான ஏற்ற தருணங்கள் அதிகம் கிடைக்கும். தொழில் சார்ந்த தொடர்பாடல் திறன்கள் மேம்படும் நேரமாக இது அமையும். புதன் பகவான் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு நகரும் நிலையில் உங்கள் நிர்வாகத் திறன்கள், திட்டமிடல் மற்றும் பொது துறையிலான செயல்பாடுகளில் தெளிவும் தாக்கமும் அதிகரிக்கும். விசேஷமாக மாத இறுதியில் இந்த மாற்றம் தெளிவாக உணரப்படும். ராகு பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் வீட்டிலிருந்து பணியாற்றும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடும்ப சார்ந்த வியாபார முயற்சிகளிலும் நிலையான முன்னேற்றம் காணப்படும். இந்த அமைப்பின் வழியாக உங்கள் அடித்தள பாதுகாப்பும் உணர்வியல் உறுதிப்பாடும் வலுப்பெறும். மேலும் செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமைந்திருப்பது தொழில்துறையில் உங்கள் நண்பர்களின் ஆதரவும் வலையமைப்பு விரிவாக்கமும் கிடைப்பதை உறுதியளிக்கிறது. இந்நிலையில் குழு வேலைகளும் கூட்டு முயற்சிகளும் அருமையான பலன்களை தரும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருப்பதால் உங்கள் நிதி ஆதாரங்கள் வலிமை பெறும். வருமானம் மற்றும் சேமிப்பு ஆகிய இரண்டிலும் முன்னேற்றம் காணலாம். சுக்கிரன் பகவான் எட்டாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு மாறுவது முதலீட்டு கண்ணோட்டங்களில் நன்மையான மாற்றங்களைக் கொண்டு வரும். குறிப்பாக இருபத்தொன்றாம் தேதி முதல் இந்த சாதகமான மாற்றம் தெளிவாகத் தெரியும். பொது வளங்களை நிர்வகிக்கும் விதத்திலும் நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம்.
குரு பகவான் எட்டாம் வீட்டில் அமைந்திருப்பது ஆழமான ஆராய்ச்சி மூலமான வருமான வாய்ப்புகளையும் மறைமுக நிதி ஆதாரங்களையும் அளிக்கிறது. இந்த நிலை நீண்டகால நிதி திட்டமிடலுக்கும் ஆன்மீக முதலீடுகளுக்கும் உகந்ததாக அமையும். உடல் நல விஷயங்களில் ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பது உடலியல் மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த நடவடிக்கைகளில் பொறுமையான அணுகுமுறை கடைபிடிக்க வேண்டியதை குறிக்கிறது. அவசர முடிவுகளைத் தவிர்த்து நிலையான வழிமுறைகளை கடைபிடிப்பது நல்லது. எட்டாம் வீட்டில் குரு பகவான் இருப்பது மாற்றகரமான உடல்நல நடைமுறைகளையும் ஆரோக்கிய மேம்பாட்டு வழிகளையும் கையாளுவதற்கு உகந்த காலமாக இந்த மாதத்தை அமைக்கிறது. யோகா, தியானம் மற்றும் ஆன்மீக சிகிச்சை முறைகள் சிறப்பான பலனை தரும். தொடக்க வளர்ச்சி என்ற வகையில் இந்த மாதம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் அடிப்படை மாற்றங்களை ஏற்படுத்த உகந்த நேரமாக அமையும். குறிப்பாக சுக்கிரன் பகவான் ஒன்பதாம் வீட்டுக்கு மாறிய பின் இந்த நல்ல மாற்றங்கள் தெளிவாக தென்படும். இப்போது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளின் நுண்ணிய பரிமாணங்களை ஆராய்வோம். விருச்சிகம் ராசியினருக்கு ஆகஸ்ட் மாதம் உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறன் வளரக்கூடிய நேரமாக அமைகிறது. ஏழாம் வீடு காலியாக இருக்கின்ற நிலையில் தற்போது உள்ள உறவுகள் உறுதியான மற்றும் அமைதியான ஓட்டத்தில் நிலை பெறலாம். சுக்கிரன் பகவான் ஆகஸ்ட் இருபத்தொன்றாம் தேதி முதல் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் உறவுகளில் ஆழமான உணர்வுகள் தத்துவ புரிதலாக விரிவடையும். உங்கள் அன்பின் வெளிப்பாட்டில் புதிய பரிமாணங்கள் காணப்படலாம். குறிப்பாக மாத இறுதியில் இந்த மாற்றம் தெளிவாக உணரப்படும். மேலும் பத்தாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருப்பதால் உறவுகளில் ஆன்மீக ஆழத்தையும் உண்மையான பிணைப்புகளையும் தேடும் எண்ணங்கள் அதிகரிக்கலாம். மேலோட்ட உரையாடல்களை விட உள் உணர்வுகள் மற்றும் மனக்கணக்கத்திற்கு இப்பருவம் சாதகமாக அமைகிறது. நமது கணிப்பின்படி இந்த மாதம் நேர்மையான உரையாடல்கள் மற்றும் உணர்ச்சி அடிப்படையிலான தொடர்பாடல் உறவுகளில் இனிமையை பரப்பும். உறவுகளின் அடித்தளத்துடன் குடும்ப வாழ்க்கையின் சிறப்பு அம்சங்களைக் காண்போம். ராகு பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது வீட்டு விஷயங்களிலும் தாய்வழி உறவுகளிலும் புதிய அனுபவங்களை அளிக்கும். இந்த நிலை குடும்ப பாரம்பரியங்களில் புதுமையான அணுகுமுறைகளை அறிமுகப்படுத்த உதவும். வீட்டிலிருந்து பணியாற்றும் வாய்ப்புகளும் குடும்ப வியாபாரத் துறையிலும் ஏற்ற தருணங்கள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனக்கணக்கம் வளர்க்கவும் பொதுவான இலக்குகளை நோக்கி இணைந்து செயல்படவும் உகந்த காலம். விசேஷமாக மன அமைதி மற்றும் வீட்டு பாதுகாப்பு வலுப்படும் நேரமாக இது அமையும். குடும்ப முடிவுகளில் உங்கள் பங்களிப்பு அதிகரிக்கும். பெற்றோர் மற்றும் மூத்தோர்களுடன் ஆலோசனை பரிமாற்றம் இருபுற நன்மைகளை ஏற்படுத்தும். கோயிலின் அமைதி போல் வீட்டு சூழல் ஆன்மீக அமைதியுடன் விரிவடையும்.
குடும்ப வளர்ச்சியுடன் மூலோபாய திட்டமிடலை ஆராய்வோம். சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் பொறுமையுடன் முக்கிய முடிவுகளை எடுக்க சிறந்த நேரமாகும். இந்த காலம் திட்டமிடலுக்கான நேரமாக பயன்படுத்துவது நல்லது. செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீட்டில் மாதம் முழுவதும் நிலைத்திருப்பது மூலோபாய நோக்கங்களை நோக்கிய சாதனை நேரத்தை வழங்குகிறது. இந்த நிலை உங்கள் லாபகரமான திட்டங்களுக்கும் நண்பர்களின் ஒத்துழைப்புக்கும் வலுவான ஆதரவு அளிக்கும். குழு வேலைகளும் கூட்டு முயற்சிகளும் தகுந்த பலன்களை தரும். நீண்டகால இலக்குகளை நிர்ணயிக்கவும் அவற்றை அடைவதற்கான படிப்படியான வழிமுறைகளை உருவாக்கவும் உகந்த காலம். புதன் பகவானின் வக்ர நிலை முடிந்த பின் மாத நடுப்பகுதியிலிருந்து திட்டமிடல் செயல்பாடுகள் வேகம் பெறும். தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தில் உங்கள் தொழில்முறை மற்றும் தனிப்பட்ட இலக்குகளை சமநிலையில் வைக்க முடியும். இந்த அடித்தளத்தின் மேல் நின்று இப்போது ஆன்மீக வளர்ச்சியின் முக்கிய அம்சங்களை கவனிக்கலாம். குரு பகவான் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ஆழமான ஆன்மீக அனுபவங்கள் மற்றும் ஞானத் தேடலுக்கான வாய்ப்புகளை வழங்கும். இந்த அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் ஞானத்தின் ஒளியை விளைக்கும் புதிய உள்ளுணர்வுகளை உருவாக்கும். உணர்வை பொறுத்த ஆன்மீக நடைமுறைகளை மேற்கொள்வதற்கு இந்த மாதம் மிகுந்த சாதகமான காலமாக அமைகிறது. உள்முகத் தேடலும் உள கவனமும் வளரத்தக்க சூழ்நிலைகள் உருவாகும். சனி பகவானின் வக்ரநிலை உங்கள் சிந்தனைகளை ஆழமடையச் செய்து அதன் மூலம் தெளிவான புரிதலுக்கும் வழிவகுக்கும். தியானம், யோகா மற்றும் சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகள் உங்கள் மன அமைதிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் பெரிதும் பயனளிக்கக்கூடியவை. தினசரி தியானம் மற்றும் ஆழமான சுவாச பயிற்சிகள் இந்த மாதத்தில் உங்களை மனதளத்தில் நிலைப்படுத்தும். இப்போது சமூக ஒருங்கிணைப்பை நோக்கி பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் விருச்சிகம் ராசியினருக்கு சமூக தொடர்புகளில் நுட்பமான மேம்பாடுகள் நிகழும் காலமாகும். செவ்வாய் பகவான் பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் நண்பர்கள் வட்டத்தின் விரிவாக்கம் மற்றும் மதிப்பிற்குரிய அங்கீகாரம் பெறப்படும். குடும்ப வளர்ச்சி மற்றும் மூலோபாய திட்டமிடலின் அடித்தளத்துடன் இப்போது சமூக பரிமாணத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் நேரமாக இது அமையும். தொழில்முறை சங்கங்களிலும் கலாச்சார அமைப்புகளிலும் உங்கள் பங்களிப்பு மதிப்பிடப்படும். குழு அணுகுமுறையிலும் கூட்டு முயற்சிகளிலும் சிறப்பான வெற்றி எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் உங்கள் தலைமைத்துவ திறமைகள் சமூகத்தில் அங்கீகாரம் பெறும். இந்த நிலை உங்கள் பொது வாழ்க்கையிலும் சமூக பொறுப்புகளிலும் முக்கியமான பங்கு வகிக்க வாய்ப்பளிக்கும். தொடர்புகளின் நுட்பம் வளர்ச்சி பெறும் நேரத்தில் பல்வேறு சமூக அடுக்குகளில் உள்ளவர்களுடன் ஆரோக்கியமான உறவுகள் நிலவும்.
அடித்தள கிரக நிலைகளும் தனிப்பட்ட வளர்ச்சி திட்டங்களும் தெளிவாக ஆராயப்பட்ட நிலையில் இப்போது அந்த புரிதலை அடிப்படையாகக் கொண்டு நீண்ட காலத்துக்கான மூலோபாய முடிவுகளை எடுக்க உகந்த காலமாக இது அமைகிறது. குரு பகவானின் வழிநடத்தலில் ஆழமான ஆராய்ச்சி மற்றும் விவேகமான முதலீட்டு தீர்மானங்களுக்கு இந்நேரம் உகந்ததாக அமையும். மாற்றகரமான செயல்திட்டங்களில் ஈடுபடுவதும் புதுமையான அணுகுமுறைகளை சோதித்துப் பார்ப்பதும் சிறந்த பலனை தரும். சனி பகவானின் பின்னடைவு ஆற்றல் படைப்பாற்றல் சார்ந்த முயற்சிகளில் பொறுமையை பேண வேண்டும் என்பதை குறிப்பதாகும். விருச்சிகம் ராசியினருக்கு இந்த மாதம் ஆன்மீக பயிற்சிகளில் சிறந்த பலன்கள் காத்திருக்கின்றன. தினசரி தியானம் மன அமைதிக்கும் தெளிவான சிந்தனைக்கும் வழிவகுக்கும். ஆழமான சுவாச பயிற்சிகளும் பிராணாயாம முறைகளும் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். சிவப்பு நிற ஆடைகள் அணிவது உங்கள் இயற்கையான ஆற்றலை மெருகூட்டும். இது செவ்வாய் பகவானின் ஆற்றலுடன் இசைவாக துணிவு மற்றும் தலைமைத்துவ திறன்களை வளர்த்தெடுக்க உதவும். Namasivaya mantra த்தை தினசரி உச்சரிப்பது மன அமைதிக்கும் ஆன்மீக உயர்வுக்கும் வழிவகுக்கும். சிறப்பு நாட்களில் கோயில் வழிபாடு மற்றும் தீபம் ஏற்றும் பழக்கங்களை கடைபிடிப்பது ஆன்மீக நலனை அதிகரிக்கும். தான தர்மங்களில் ஈடுபடுவதும் ஆன்மீக நூல்களை படித்து சத்சங்கங்களில் கலந்து கொள்வதும் உள் வளர்ச்சிக்கு வாய்ப்பளிக்கும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கப் பகுதியில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பப்படி அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தில் சந்திர பகவானின் தனித்துவமான இயக்கங்கள் ஆன்மீக ஒளியால் நம்மைச் சுடர்விக்கும் சில புண்ணிய நாள்களை உருவாக்குகின்றன. இப்போது அந்த நன்னாள்களை நாம் பரிசீலிக்கலாம். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்று ஆடி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஆவணி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். இந்த புண்ணிய நாட்களில் உங்கள் ஆன்மீக பயிற்சிகளும் முக்கியமான செயல்பாடுகளும் கூடுதல் ஆற்றலை பெறும். ஏற்கனவே நாம் பார்த்த கிரக அமைப்புகள் இந்நாள்களில் மேலும் தீவிர ஆற்றலை வெளிப்படுத்தும்.
இப்போது நமது ஆய்வின் முடிவுகள் மற்றும் இந்த மாதத்தின் ஆனந்தகரமான ஆசீர்வாதங்களை ஒருங்கிணைத்துப் பார்ப்போம். விருச்சிகம் ராசியினருக்கு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஒரு அருமையான மாதமாக அமைகிறது. சமநிலையான வளர்ச்சியும் ஆன்மீக முன்னேற்றமும் அடங்கிய காலம். அடித்தள கிரக நிலைகளிலிருந்து தனிப்பட்ட வளர்ச்சி வரை அனைத்து பரிமாணங்களிலும் நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. தொழில் வாழ்க்கையில் தலைமைத்துவ வாய்ப்புகளும் நிதி நிலையில் நிலையான முன்னேற்றமும் எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகளில் மனக்கிணக்கமும் ஆன்மீக வளர்ச்சியில் ஆழமான அனுபவங்களும் கிடைக்கும். சமூக தொடர்புகளில் விரிவாக்கமும் மூலோபாய முடிவுகளில் தெளிவும் நிலவும். விண்மீன்களின் அருளால் இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் வளர்ச்சி, உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.